என் தங்கமே, அவசரமாக உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். அடிக்கடி நம் கருப்பன் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார் என்று நினைத்து என்னை அலட்சியம் செய்து விட்டாயானால் இனி நானாக உன்னை தேடி ஒருபோதும் வந்துவிட மாட்டேன். ஏனென்றால் நான் உன்னை தேடி வருவதற்கு மிக முக்கிய காரணமே இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களுக்கு நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் தான். அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை உனக்கு என்னவென்று அடையாளப்படுத்தி கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காகவும் தான். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒவ்வொரு முறை உன் முன்னால் வரும் பொழுதும் நீ இந்த கருப்பனை அலட்சியம் செய்து நடப்பாயானால் அப்பனுக்கு அது மன வருத்தத்தை கொடுத்து விடும் அல்லவா? என் குழந்தையே, நான் சில நாட்களாகவே உன்னை அதிகமாக பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் ஏதோ ஒரு பிரச்சனை ஒருவரால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வர இருக்கின்றது. அந்த பிரச்சனையிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வர பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த முயற்சிக்கு நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எந்த நிலையையும் நாம் நமக்கு சாதகமாக மாற்றிவிடக்கூடிய திறமை கொண்ட குழந்தை, எப்பேற்பட்ட விஷயத்தையும் நம் வசமாக்கிவிட முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட குழந்தை. அப்படி இருந்த உனக்கு இப்பொழுது என்ன நடந்தது என்று எதற்கெடுத்தாலும் மனம் வருத்தப்பட்டு நிற்கிறாய். எதற்கெடுத்தாலும் மனம் மிகுந்த சோதனை கொண்டு நிற்கிறாய். என்ன நடக்கிறது பார்த்து விடலாம், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது அதனை சரி செய்து விடலாம் என்று நீ உன் அப்பன் என்னிடத்திலேயே பல முறை சொல்லி இருக்கின்றாயல்லவா? அப்படி இருந்த என் குழந்தைக்கு இப்பொழுது இது போன்ற விஷயங்களை எல்லாம் மனதளவில் எதற்கெடுத்தாலும் உன்னை பயப்படும்படி செய்தது யார் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தாயா? என் குழந்தையே, எதிர்மறையான விஷயங்கள் உனக்குள் நுழைந்திருக்கின்றது. எதிர்மறையான எண்ணங்களை யாரோ உனக்குள் கொடுத்திருக்கிறார்கள். அது உன்னை நல்ல மனநிலையிலிருந்து தீய மனநிலையை நோக்கி அழைத்து சென்று விட்டது. நடந்து முடிந்ததும் சரி, நடக்கப் போவதும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை நீ எப்பொழுதும் யோசித்து யோசித்து வருந்துகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றத்தை கொடுத்து விட்டது. இப்பொழுதெல்லாம் எதையும் நீ பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் எங்கே நாம் கண்டு கொண்டால் அந்த பிரச்சனை நம்மை தொடர்ந்து வந்து விடுமோ என்கின்ற யோசனையில்தான் நீ எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன்.
சரியானபடி உனக்கு நல் பாதையை காண்பித்து கொடுக்கவும் நல்ல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லவும் இங்கு யாருமே இல்லை என்பதனை நான் புரிந்து கொண்டேன். நீ ஒரு கஷ்டப்பட்டால் கூட எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று நீ சொல்லிவிடக்கூட யாரும் உன்னோடு இல்லை என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். நீ வேதனைப்படுவதைக் கண்டு ஒரு ஓரமாக நின்று சிரிக்கிறார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இந்த நிலையை எல்லாம் கடந்து நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைப்பது உண்மையல்லவா? உன்னை சுற்றிலும் உனக்கு நடக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பதும் உண்மையல்லவா? அப்படி இருந்தால் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற பயங்கள் எல்லாம் முதலில் உன்னை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் அப்படியும் நடக்காமல் ஏதோ ஒன்று உன் மனதை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் உன்னுடைய மனதிற்குள் அதிகமான மனக்குழப்பத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கான விடுதலை கிடைத்து விடாதா? நமக்கான நல்ல மாற்றங்கள் நடந்து விடாதா? நாம் இதை கடந்து வந்துவிட மாட்டோமா? இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து விட மாட்டோமா என்று சொல்லி என் குழந்தை தனக்குள் இருக்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை வெளிக்கொண்டு வர யோசிக்கிறாய். என் குழந்தையே, கருப்பன் நினைப்பது எல்லாம் ஒன்றுதான், அப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். நீ என்ன நினைத்தாலும் எதை நினைத்தாலும் உனக்கு வேண்டியது என்ற ஒன்று இருக்கிறது என்றால், அது உனக்காக மட்டுமே இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை பெற்றுக்கொள்ள நீ ஒருபோதும் தயங்கக்கூடாது. அதை பெறுவதற்கு ஒருபோதும் நீ குழப்பமடையக்கூடாது. இது நமக்கானது, நாம் விரும்பியது, நம்முடைய முயற்சியால் நாம் அதனை பெற வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். என் பிள்ளையே, சரியானபடி உனக்கு நான் எல்லாவற்றையும் தந்துவிட வேண்டி உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உன் கண்களை நான் பார்த்த நேரம் உனக்குள் நம்பிக்கை என்ற ஒரு உணர்வே இல்லாமல் இருக்கின்றது. உன்னுடைய கண்களில் எந்த உணர்வுகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒன்று தோன்றுகிறது, உன்னுடைய கண்கள் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை சொல்கிறது. நீ நினைத்தது எல்லாம் நடக்காது என்பது போலவும், இந்த வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களையும் உனக்கு கிடைக்க விடாது என்பது போலவும் யாரோ ஒருவர் சொன்ன ஒரு வார்த்தை உன் மனதிற்குள் பதிந்திருக்கிறது என்பதனையும் அந்த கண்கள் வெளிப்படுத்துகின்றது.
இந்த நிலையிலிருந்து உடனே உன்னை மீட்டெடுக்க வேண்டும். இல்லை என்றால் இது உன்னை எங்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு பிரச்சனைகளுக்குள் உன்னை கொண்டு வந்து சேர்த்து விடும். இந்த நிலையில் இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வரும் பொழுது இனி உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் நமக்கு வேண்டிய உண்மைகளை நல்லபடியாக நீ தெளிவுபடுத்தி கொண்டே இரு. இந்த நிலை நிச்சயமாக மாறும். இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை காணும். சரியில்லை என்று சொன்ன விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானதாக மாறும். நல்லதொரு மாற்றத்தை என்னாலும் உனக்கு கொடுக்கும். நல்லதொரு நம்பிக்கையை எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்தும். உன்னை சுற்றி வந்து மேலும் மேலும் உனக்கான வெற்றிகளை எப்பொழுதும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். என்னவெல்லாம் நடந்தது, என்னவெல்லாம் உனக்குள் மாற்றங்களை தந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கினாலும் இனி எல்லாமுமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ கண்கூடாக காண வேண்டும் அல்லவா? கருப்பன் இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எதையுமே உன் முன்னால் கொண்டு வந்து விடவில்லை. உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டித்தான் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு உண்மைகளையும் தெரிந்து கொள்வதற்கு நீ படுகின்ற இன்னல்கள் எத்தனை என்பதனை நான் அறிவேன். இனியும் இதை உன்னால் தாண்டிச் செல்ல முடியாது என்ற மனநிலைக்கு நீ வரும் பொழுதுதான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்தேன். என் குழந்தையே, சரியானபடி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் கொடுப்பதற்கு எப்பொழுதும் உன் அப்பன் நான் வருவேன் என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்து. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னை சுற்றிலும் உன் அப்பன் கருப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். இதற்கு முன்னால் உனக்கு யாரும் இல்லை. எந்த விஷயத்தையும் உனக்கு எடுத்துச் சொல்வதற்கு ஒருவரும் இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு உனக்கான இந்த வாழ்க்கையின் நன்மைகளை எல்லாம் தெளிவுபடுத்த உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு மீட்டு கொடுக்க உன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்.
யாரையும் கண்டு பயப்பட வேண்டாம். யாரையும் கண்டு நீ பதற வேண்டாம். உன்னை பயமுறுத்துவதற்கு இங்கு யாரும் அவ்வளவு பெரியவர்கள் அல்ல. எல்லோரும் சாதாரண மனிதர்கள்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, அப்பன் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை மீண்டும் மீண்டும் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டியது. அப்பன் கொடுக்கின்ற நம்பிக்கை உனக்கான வெற்றியை என்னாலும் உனக்கு பரிசாக கொடுப்பது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நிலை தடுமாறி நின்ற பொழுது உனக்கு கை கொடுத்த இந்த அப்பனுக்கு இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையிலிருந்தும் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். இப்பொழுது நீ கடந்து வருகின்ற இந்த விஷயங்களிலிருந்தும் நிச்சயமாக உன்னை சரிப்படுத்தி கொண்டு வர முடியும். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் உன்னை சார்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக என்றும் என்றென்றும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற அற்புதங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உணர்ந்து விட தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு புரியும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்று, இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் நடத்தி தருகிறது என்று சர்வ நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடத்தி கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தர தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காமல் இருந்து விட்டாலே போதும் அல்லவா? எந்த நிலைக்கும் இதை தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளவும் முடியும். உன்னை தேடி நான் வரும் பொழுது இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிய வந்துவிடும். தெளிவான அற்புதங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளையும் உன் கண் முன்னால் உறுதிப்படுத்திவிடும். எதையும் நடத்த முடியாது, எந்த விஷயத்தையும் உறுதிப்படுத்த முடியாது என்று சொல்லி என் பிள்ளை கலங்கி நின்றதையெல்லாம் நிறுத்திவிட்டு இப்பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டாலே போதும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷங்களை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்னாலும் உனக்கான பேரதிசயத்தை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாமல் இரு. அது ஒன்றே போதும் உனக்கான பேரதிசயத்தை நீ உணர்ந்து விடுவதற்கு. கருப்பன் சொல்வது என்னவென்று உனக்கு புரிகிறதல்லவா? என் குழந்தையே, சூழ்நிலை மாற்றங்கள், தெளிவான விஷயங்கள் என்று எல்லாமுமே உன்னை தொடர்ந்து வந்து உன் வெற்றியை உறுதிப்படுத்த தயாராகிவிட்டது. அதற்கு ஏற்றது போல உன்னையும் நீ தயார்படுத்திக்கொள். இதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதையும் நீ தயாராக வைத்திரு. எல்லோரும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் காயப்படுத்த நினைத்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதையெல்லாம் எண்ணி கலங்காது. உனக்கு எதுவானாலும் தெய்வத்தின் அருளால் நடக்கும் என்கின்ற புரிதல் கொண்டு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. வீழ்த்த நினைப்பவர்கள் கூட வாயடைத்து போவார்கள் உன்னுடைய மன உறுதியை கண்டு. உன்னை எப்படியாவது காயப்படுத்த நினைப்பவர்களுக்கு கூட இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நாம் நினைத்தது எத்தனை பெரிய தவறு என்று. என் குழந்தையே, கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நிலையான பதிலை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நிலையானதொரு வெற்றியை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ முடிவு செய். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கும் நிச்சயமாக பெருமகிழ்ச்சியான உண்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் முன்னின்று உன் வெற்றிக்கு என்னாலும் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன் அப்பன் உன் முன்னின்று உனக்கு மிகுந்த வெற்றியை தருவேன் என்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்த காயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இனி உனக்கான நன்மைகள் நடக்கட்டும். இனிமேல் உன்னை தொடர்ந்து வந்து அத்தனை வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைக்கட்டும். உன்னை சுற்றி எதற்கும் உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் ஒருபோதும் நீ மறந்து விடாதே. உன்னை காயப்படுத்தினாலும் உன்னை துன்பப்படுத்தினாலும் உன்னை வேதனைப்படுத்தினாலும் இதையெல்லாம் தாண்டி நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்று நம்பு. உனக்கு வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லவும் உனக்கான மன உறுதியை நிறைவாக கொடுக்கவும் உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது வேறு யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு நீ கலங்கக்கூடாது. இதனால்தான் உன் வாழ்க்கையில் இத்தனை விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தவறு கிடையாது. ஆனால் அதையே நீ வேத வாக்காக எடுத்துக்கொண்டு தவறு என்று தெரிந்த பிறகும் அதனை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன் வழிக்கு கொண்டு வருவது மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து மிகப்பெரிய துன்பத்தை உனக்கு கொடுக்கிறது என்பதனை இன்றாவது நீ புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு இனி நல்லதே நடக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.